செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஆஃப்டர்நூன் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஆஃப் இயர்லி எக்ஸாம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா 9 நாட்கள் லீவ் விட்டாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் ஹாலிடே பார்த்தீங்கன்னா 1 வீக் வந்துச்சு. இந்த பொங்கல் ஹாலிடேலாம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஸ்கூல் ரீஓப்பனா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து டவுட்டாக கேட்டுட்டு இருக்கீங்க. நாளைக்கு ஸ்கூல் ரீஓப்பனா இல்லையா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் ரொம்ப ஹாப்பியான நியூஸ் இருக்குது. மீண்டும் எப்போல்லாம் விடுமுறை வரப்போகிறது, அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு விடுமுறை கிடைக்குமா அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏற்கனவே ஆஃப் லீவ் 9 நாட்கள் விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் ஹாலிடே பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வந்து என்ஜாய் பண்ணிட்டீங்க. இன்னும் லீவு பத்தலையா உங்களுக்கு? எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் முழுவதுமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடுமுறையிலே வந்து போயிடுச்சு. நாளைக்கு கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் அண்ட் காலேஜ் கண்டிப்பாக வந்து ரீஓப்பன் பண்ணுறாங்க. எல்லா ஸ்கூல் காலேஜுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் போங்க, போய் படிங்க, சரிங்களா? இன்னும் வந்து பொதுத் தேர்வு எழுதக்கூடிய 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வந்து எல்லாமே வந்துடும். அதாவது பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் ஒரு பக்கம் முடிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்ச மாதிரி தான் கணக்கு, சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இப்போத்துலேருந்தே வந்து படிக்க ஆரம்பிங்க. இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு விடுமுறை வருமா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒருவேளை விடுமுறை வந்தால் ஒரு சில மாவட்டங்களில் வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு, அதன் காரணமாக விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுவும் ரேர் தான், சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இந்த விடுமுறை நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒதுக்கி வச்சுட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு importance question, material, PDF, A to Z ஏதாவது வேணும்னா மறக்காமல் வந்து கேளுங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்து ஜனவரியில் வந்து இன்னும் நிறைய விதமான லீவுகள் இருக்குது, சரிங்களா? அது ஒரு பக்கம் இருக்கும். அதாவது ஜனவரி மாதம் முழுவதும் லீவுலாக போயிடும். பிப்ரவரி அப்புறமா வந்து மார்ச் அப்புறமா டக்கு டக்குன்னு எக்ஸாம் வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போத்துலேருந்தே படிக்க ஆரம்பிங்க. இப்போத்துலேருந்து படிச்சிங்கன்னா கூட ஈஸியாகவே வந்து பாஸ் பண்ணிடலாம்ப்பா, சரிங்களா? இந்த ஒரு வாரம் லீவுக்கு அப்புறம் ஸ்கூல் போகிறதுக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போயிட்டீங்கன்னா தெரியாது, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கூட பார்த்தீங்கன்னா ஜாலியாக வந்து போயிடும், சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போங்க எல்லாரும். நாளைக்கு கண்டிப்பாக ஸ்கூல் அண்ட் காலேஜ் இருக்குப்பா, சரிங்களா? இதில் எந்த ஒரு டவுட்டும் வேணாம். ஏன்னா நிறைய பேர் வந்து டவுட்டாக கேட்குறீங்க, ப்ரோ நாளைக்கு ஸ்கூல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை விடுமுறை வந்தால் மழையின் காரணமாக விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது அப்படி தான் சொல்லணும். சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ஏதாவது மெட்டீரியல், பிடிஎஃப் அது போல் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் லிங்க் இருக்குது, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் டெலியில் அப்டேட் பண்ணுறேன். Thank you so much செல்லக்குட்டீஸ், நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில்.